Hello guys, welcome back to GoodVibes Jewellery Corner. இன்னைக்கு நான் உங்களுக்காக என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தோன்னா, டெய்லி வேர் பண்ணுறதுக்கு ஒரு தாலி சரடு கலெக்ஷன்ஸ் தான். அதுவும் பார்த்தோன்னா முகப்பு கலெக்ஷன்ஸ் வந்து கொண்டு வந்திருக்கேன். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாகவே நம்ம முகப்பு செயின் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ செம்ம க்யூட்டான இந்த கலெக்ஷன்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். வீடியோக்குள்ளே போகலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த செயின் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு முறுக்கல் கொடி வரப்போகுது. இதுல த்ரீ பால்ஸ் வச்ச மாதிரி இந்த மாதிரி முகப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரா இருக்கு பார்க்கறதுக்கே. டெய்லி வேர் பண்றதுக்கு ஒரு பர்ஃபெக்டான பீஸ்ன்னு தான் சொல்லணும். ஸோ இது வந்து உங்களுக்கு ஐம்பொன் பாலிஷ் வரும். ரொம்ப அழகா இருக்கு பாருங்க, அவ்வளோ கியூட்டா இருக்கு. கோல்டுல ஒரு அஞ்சு சவரன்ல எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. பார்க்கவே அவ்வளோ கியூட்டா இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது வந்து பார்த்தோன்னா இதுவுமே ஒரு சூப்பரான முகப்பு செயின் தான். இதோட செயின் பேட்டர்ன் வந்து பார்த்தோன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ்ல உங்களுக்கு அருணாக்கொடி பேட்டர்ன் வரப்போகுது. நல்ல ஸ்மூத்தாக இருக்கும் உங்களுக்கு. எந்த ஒரு இரிட்டேஷனோ ஒரு டிஸ்கம்ஃபர்ட்டோ எதுவுமே இருக்காது. ரொம்ப வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும் வேர் பண்ணுறதுக்கு. இதோட முகப்பு வந்து பார்த்தோன்னா ஏடி ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி சிலிண்டர் மாதிரி வந்திருக்கு. ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. ஸோ மல்டி ஸ்டோன் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதுலயே உங்களுக்கு வந்து வெறும் ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷன்ல கூட நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா பொங்கல் ஸ்பெஷல் ஆஃபரா உங்களுக்கு வந்து த்ரீ டபுள் நைன் மட்டும்தான். ஸோ சூப்பராக இருக்கு பாருங்க. வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் என்ன கொண்டு வந்திருக்கேன்னா சேம் பேட்டர்ன், அதாவது அருணாக்கொடி பேட்டர்ன்ல உங்களுக்கு சூப்பரான ஒரு முகப்பு செயின் தான் கொண்டு வந்திருக்கேன். அதுல வந்து சிலிண்டர் மாதிரி இருக்குல்ல, இதுல வந்து உங்களுக்கு ஹாட்டின் ஷேப்ல இந்த மாதிரி முகப்பு வந்திருக்கு. ரொம்ப நீட்டா ரொம்ப எலகண்டா இருக்கு உங்களுக்கு. இதை நீங்க தாலி சரடாவுமே ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா வெறும் செயினா கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ சூப்பரா இருக்கு. இதுவுமே டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் உங்களுக்கு சேம் அருணாக்கொடி பேட்டர்ன் செயின் வரப்போகுது. ரொம்ப அழகா இருக்கு. இதுவுமே பொங்கல் ஆஃபரா உங்களுக்கு த்ரீ டபுள் நைன் மட்டும்தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ த்ரீ டபுள் நைனுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்ல உங்களுக்கு இவ்வளோ ஒரு சூப்பரான டிசைன் வரப்போகுது. வேணும்னா உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் என்ன கொண்டு வந்திருக்கேன்னா பார்த்தோன்னா ஒரு சூப்பரான முகப்பு செயின் தான் கொண்டு வந்திருக்கேன். இதுவுமே உங்களுக்கு அழகா ஏடி ஸ்டோன் ஒர்க் வச்சு வந்திருக்கு. உங்களுக்கு நல்ல வந்து க்யூட்டா ஒரு டீசெண்டா ஒரு லுக் கிரியேட் பண்ணணும் அப்படின்னா வந்து இது ஒரு பர்ஃபெக்டான பீஸா இருக்க போகுது. ஸோ பாருங்களேன் எவ்வளோ எலகண்டா இருக்கு. இதோட முகப்பு வந்து பார்த்தோன்னா ரொம்ப எலகண்டா இருக்கு. அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்லையும் இருக்கு. இதோட செயின் பேட்டர்ன் வந்து பார்த்தோன்னா பாக்ஸ் டைப் பேட்டர்ன்ல வரப்போகுது. ஒன் கிராம் ஃபார்மிங்ல வரப்போகுது. ஒரு சூப்பரான இந்த செயினோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா ஃபோர் ஃபிஃப்டி மட்டும் தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இதுவுமே டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ். இதை நீங்க செயினாவுமே யூஸ் பண்ணிக்கலாம், ஈவன் தாலி சைடாக கூட நீங்க ஆட் பண்ணிக்கலாம். ஸோ சூப்பரா இருக்கு பாருங்க. இதோட இந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. அவ்வளோ அழகான டிசைன்ல இருக்கு. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பார்த்தோன்னா இதுவுமே ஒரு அழகான முகப்பு செயின். அழகா நல்ல ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க இந்த டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் the ஜிமிக்கி வச்ச மாதிரி வரும். உங்களுக்கு இது மாதிரி உறுத்தாது. ஸோ ஆஃப் ஜிமிக்கி இருக்க மாதிரி ரொம்ப நீட்டாக ரொம்ப எலகண்டா இருக்கும். உங்களுக்கு நல்ல நியூ ட்ரெண்டிங்கான டிசைன். உங்களுக்கு இது மாதிரி நியூவாக அழகாக போட பிடிக்கும் அப்படின்னா இது உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான பீஸாக இருக்க போகுது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஒன் கிராம் ஃபார்மிங்ல வரப்போகுது. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லாங் வரப்போகுது. இதோட செயின் பேட்டர்ன் வந்து பார்த்தோன்னா பாக்ஸ் டைப் பேட்டர்ன் அப்படியே கோல்டு ஃபினிஷிங்ல இருக்கு. ஸோ இது கோல்டு இல்லை அப்படின்னு சொன்னா கூட யாரும் நம்ப மாட்டாங்க, அவ்வளோ அழகான ஃபினிஷிங்ல இருக்கு. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ எனக்கு முகப்பு செயின் ரொம்ப பிடிக்கும். ஆனால் ரொம்ப பெருசு பெருசாலாம் முகப்பு போட பிடிக்காது. ரொம்ப குட்டியாக ரொம்ப எலகண்டாக வந்து போட பிடிக்கும்னா இது உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான பீஸாக இருக்க போகுது. இதோட செயின் பேட்டர்ன் வந்து பார்த்தோம்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் முறுக்கல் கொடி வரப்போகுது. அதே போல் இந்த முகப்பு வந்து பார்த்தோம்னா ஏடி ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அழகாக வந்து ஒயிட் ஸ்டோன்ல வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஸ்டார்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பராக இருக்கு பார்க்கறதுக்கு, அவ்வளோ எலகண்டாக இருக்கு. இதை நீங்கள் தாலி சரடாவுமே ஆட் பண்ணிக்கலாம், இல்லை வெறும் செயினாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ தாலி சரடா ஆட் பண்ணுறதா இந்த மாதிரி ஹூக் கொடுத்துருக்காங்க. எல்லாத்துலேயுமே உங்களுக்கு ஹூக் கொடுத்துருக்காங்க இந்த மாதிரி. ஸோ ரொம்ப அழகா இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ இது வந்து உங்களுக்கு பியூர் ஐம்பொன் வரும். ரொம்ப அழகா இருக்கு பாருங்க, அவ்வளோ க்யூட்டா இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் என்ன பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா இதுவுமே ஒரு சூப்பரான ஒன் கிராம் ஃபார்மிங்ல வரக்கூடிய ஒரு ஃபுல்லா எந்த ஒரு ஸ்டோன் ஒர்க்குமே இல்லாத ஃபுல்லா உங்களுக்கு கோல்ட் ஃபினிஷிங்ல வரக்கூடிய ஒரு சூப்பரான முகப்பு செயின். ஸோ இந்த வந்து முகப்பு வந்து பார்த்தோம்னா அழகா வந்து மயில் இருக்க மாதிரி வந்திருக்கு. ரொம்ப கியூட்டா இருக்கு பாக்குறதுக்கு, ரொம்ப நீட் ஒர்க்கிங்கா இருக்கு. இதோட செயின் பேட்டர்ன் வந்து பார்த்தோம்னா box type pattern twenty four inches long வரப்போகுது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டர் தாராளமா பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோ அழகா இருக்கு பாருங்க, அவ்வளோ எலகண்டா இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் என்ன பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா ஸோ சேம் பேட்டர்ன் நம்ம முருகல் கொடியில ஒயிட் ஸ்டோன் வச்சு பார்த்தோம்னா சேம் பேட்டர்ன்ல உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டார்ஸ் வந்து இதுல ரூபி ஸ்டோன் யூஸ் பண்ணிருக்காங்க. இதோட செயின் பேட்டர்ன் வந்து பார்த்தோம்னா பாக்ஸ் டைப் பேட்டர்ன் வரப்போகுது. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லாங் வரப்போகுது. இதோட ப்ரைஸ்மே உங்களுக்கு சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ சூப்பராக இருக்கு பாருங்க. அப்படி கோல்டு இல்லைன்னு சொன்னா கூட யாரும் நம்ப மாட்டாங்க. சேம் இதுலயுமே உங்களுக்கு தாலி சரடை ஆட் பண்றதுக்கு இந்த மாதிரி ஹூக் வந்திருக்கு. ஸோ ரொம்ப அழகா இருக்கு. இது வேணும்னா ஸ்கிரீன்ஷாட் பண்ணி கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தான். ஸோ நெக்ஸ்ட் எடுத்துட்டு வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான பொங்கல் ஆஃபர்ல வரப்போகுது. ஸோ நிறைய சூப்பராக நிறைய மூவ் ஆயிட்டு இருக்கு. இந்த பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அருணாக்குடி பேட்டர்ன்ல செயின் வரப்போகுது. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ்ல வரப்போகுது. இதோட முகப்பு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ எலகண்டா இருக்குன்னு உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். ரொம்ப நீட்டா அப்படியே அவ்வளோ அழகா இருக்கு. ஸோ சூப்பரா இருக்கு. இதோட ஹைலைட்டே வந்து அந்த ரூபி ஸ்டோன் தான். ஸோ ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு, சூப்பரா இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் ஸ்பெஷல் ஆஃபர் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டபுள் நைன் மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டர் தாராளமாக பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மூணு சவரன்ல ரொம்ப பெருசாக எனக்கு போட பிடிக்காது, ரொம்ப சின்னதாக போட பிடிக்கும். ஒரு மூணு சவரன் திக்னஸ்ல ஒரு செயின் வேணும் அப்படின்னா இது உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான முகப்பு செயினாக இருக்கும். இதுலேயுமே உங்களுக்கு த்ரீ பால்ஸ் வச்சிருக்காங்க, நல்லா தூர தூரம் வர மாதிரி. இதோட செயின் பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ்ல நல்ல மெலீஸா உங்களுக்கு ரொம்ப பெருசா இல்லாமல் ரொம்ப மெலீஸா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ்ல பாக்ஸ் டைப் பேட்டர்ன்ல வரப்போகுது. கோல்டுல எந்த மாதிரி ஃபினிஷிங் இருக்குமோ சேம் ஃபினிஷிங் இருக்கு. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், அவ்வளோ அழகா அவ்வளோ எலகண்டா இருக்கு. ஸோ இதை நீட்டா வந்து நீங்க டெய்லி வேர் பண்றதுக்கு ஒரு பர்ஃபெக்டான பீஸா இருக்க போகுது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க.
ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சேம் டைப் பேட்டர்ன் உங்களுக்கு செயின் வரும். ஸோ முன்னாடி பார்த்தோம்னா த்ரீ பால்ஸ் வச்ச மாதிரி அதே பேட்டர்ன் தான் உங்களுக்கு. இதுவுமே உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லாங் வரப்போகுது, மூணு சவரன் திக்னஸ் வரப்போகுது, பாக்ஸ் டைப் பேட்டர்ன் செயின் வரப்போகுது. அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. ஒரே ஒரு வித்தியாசம் என்னன்னா அதுல மூணு பால்ஸ் வருது, இதுல வந்து பார்த்தோன்னா ஃபைவ் பால்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரொம்ப நீட்டா ரொம்ப எலகண்டா இருக்கு. இதுவுமே உங்களுக்கு
இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ இந்த செயின் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டர் தாராளமாக ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற இந்த செயின் வந்து பார்த்தோன்னா இதுவுமே உங்களுக்கு வந்து இந்த மூணு சவரன் திக்னஸில் நல்லா ஒல்லியாக வேணும் எனக்கு. ஸோ பார்க்கவே நான் ரொம்ப வந்து தின்னாக இருக்கணும், அதே போல் பார்க்கவும் நல்லா வந்து எலகண்ட்டாக இருக்கணும் அப்படின்னா இதை நீங்கள் தாராளமாக ப்ரிஃபர் பண்ணலாம். ஸோ அவ்வளோ அழகான செயின் உங்களுக்கு. இதில் ஏடி ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஒயிட் ரூபி எமரால் காம்பினேஷனில் வரப்போகுது. மூணு சவரனில் திக்னஸ் இருந்தால் எந்த திக்னஸ் இருக்குமோ அந்த திக்னஸ் இருக்குது. ஸோ இதோட செயின் பேட்டர்ன் வந்து பார்த்தோன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் உங்களுக்கு அருணாக்கொடி பேட்டர்ன் வரப்போகுது. ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும் வேர் பண்ணுறது. ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. வேணும்னா ஆர்டர் பண்ணிக்கோங்க.
பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான முகப்பு செயின் தான் கொண்டு வந்திருக்கேன். அழகாக எனாமல் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அழகாக வந்து மயில் வர மாதிரி சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு, அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. ஸோ இந்த எனாமல்லாம் வந்து தண்ணி பட்டுச்சுன்னா போயிருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக போகாது. நம்ம கொலுசில் எந்த மாதிரி எனாமல் இருக்கோ, எப்படி டெய்லி வேர் பண்ணாலும் அந்த எனாமல் அப்படியே இருக்கும், அதே மாதிரி இந்த செயின்லேயும் இருக்கும். இதுவும் டெய்லி வேர் பண்ணுறதுக்கு ஒரு பர்ஃபெக்டான பீஸாக இருக்கும். ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு, அவ்வளோ க்யூட்டாக எலகண்ட்டாக இருக்குது. இதுவுமே டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் பாக்ஸ் டைப் பேட்டர்னில் வரப்போகுது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோடு வரப்போகுது. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக இந்த கலெக்ஷன்ஸில் வந்து நம்ம பார்க்க போகிறது இந்த ஒரு க்யூட்டான ஒரு சூப்பரான இந்த முகப்பு செயின் தான். ரொம்ப அழகாக இருக்குது. ஃப்ளார் வச்ச மாதிரி நடுவில் ரூபி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. இதுவுமே டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லாங் வரப்போகுது. நீங்கள் தாலி சரடாவும் ஆட் பண்ணிக்கலாம், செயினாவுமே யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்குமே உங்களுக்கு தாலி சரடு கோக்குற மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு இது கொடுத்துருக்காங்க, ஹூக் கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு, அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. ஸோ இந்த செயின் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு twenty four inches long box type pattern வரப்போகுது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ செவன் ஹண்ட்ரட்க்கு நம்ம வந்து கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ வந்து ஸ்பெஷல் ஆஃபராக உங்களுக்கு சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோடு வரப்போகுது. வேணும்னா புக் பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இதில் எது பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Have a nice day.